அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நேத்தி தேய்பிறை பஞ்சமி என்று வராகி அம்மன் கோவிலில் வராகி அம்மனுக்கு எடுத்த ஆரத்தியை ஒரு சகோதரி நமக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, இது போல் வராகி அம்மன் கோவிலே பக்கத்தில் இல்லாதவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லலாம். வீட்டில் இருந்தே இந்த அற்புதமான வராகி அன்னையுடைய ஆரத்தி தரிசனத்தை நமக்கு அனுப்பி அந்த சகோதரிக்கு நன்றி சொல்லிக்கிறேங்க. நீங்களும் இந்த தரிசனத்தை பார்த்து அம்மாவிடம் உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. நிச்சயம் 100% வராகி அம்மா உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவாங்க. அதே போல் நேத்தி கமெண்ட் செக்ஷனில் யார் யார் எல்லாம் உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருந்தீங்களோ அவங்க அனைவருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோங்க. ஒரு 600 பேருக்கு மேலே நேற்று பிரார்த்தனை பண்ணியிருந்தோம். நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் மிகவும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகணும், வருமானம் அதிகரிக்கணும், நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டங்கள் துன்பங்கள் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கிறதுக்கும் நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன பதிவு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். நேற்று தேய்பிறை பஞ்சமி அன்று ஒரு சகோதரி வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கில் வராகி அன்னையுடைய முகம் அழகாக தத்ரூபமாக அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறாங்க பாருங்கள், அதில் அழகாக தெரிஞ்சிருக்கு. இந்த இமேஜில் பாருங்கள் எந்த அளவுக்கு அம்மாவோட முகம் இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காட்சியாக தான் இருக்குது. நம்பிக்கையோட வராகி அன்னையை நீங்கள் தொடர்ந்து வழிபடும் போது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் நம்ம சேனலில் தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். அப்படி கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக ஒரு சகோதரியோட பையன் பார்த்தீங்கன்னா ஹரிஸ் மாதவன் 11 பேப்பர்லையும் பாஸ் ஆகி விட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கோடான கோடி நன்றிகள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறாங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். அதே போல் கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாக ஒரு சகோதரியோட ஹஸ்பண்டுக்கு நல்ல ஜாப் கிடைச்சிருக்கு, நல்ல வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு நம்ம சேனலில் சொல்கிற வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். அது கூடவே கூட்டு பிரார்த்தனைக்கு சொல்லுங்கள். இது எல்லாம் ஒன்று கூடி உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேற்றி தரும். நம்பிக்கை பொறுமை மிகவும் முக்கியம். நம்பிக்கையோட பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது நடக்கும். அதே போல தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் நாள் வெள்ளிக்கிழமையில் வந்திருக்குங்க. இந்த வெள்ளிக்கிழமை மிகவும் விசேஷமானது.
இந்த வெள்ளிக்கிழமை என்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான வழிபாடை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும், செல்வம் வளம் பெருகும், நீங்கள் கேட்டது கிடைக்கும், வருமானத்தை பெருக்கி தரக்கூடிய அற்புதமான வழிபாடு. அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலுமே, வேறு ஏதாவது தீய சக்திகள் இருந்தாலும், கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் எதுவாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி அதிகரிக்கும், ஒற்றுமை ஏற்படும். அதனால் இதை மறக்காமல் இன்றைய நாள் பண்ணுங்க. ஒரு 12 குண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தில் எது கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. அதை பார்த்தீங்கன்னா மிக்சிலையுமே பவுட்ரு பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அம்மியில் அரைச்சி அதை ஒரு பேஸ்ட்டு போல் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி ரெடி பண்ணிவிட்டு, அதாவது நீங்கள் பேக்கெட்டில் இருக்கிற மஞ்சளை யூஸ் பண்ணக்கூடாது. விரலி மஞ்சள் இல்லைன்னா குண்டு மஞ்சளை நல்லா வந்து நுணுக்கி பவுட்ரு போல் ஆக்கிக்கோங்க. அதில் தண்ணி கலந்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கோவிலில் அரச மரம் இல்லைன்னா வேப்ப மரம் இருந்துச்சுன்னா அந்த வேப்ப மரம் முழுவதுமே இந்த மஞ்சளை தடவுங்க. சப்போஸ் கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்தால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வேப்ப மரம் அரச மரம் இருந்தாலுமே இந்த மஞ்சளை அந்த மரத்துக்கு நீங்கள் தடவுங்க. ஏதாவது ஒரு மரத்தில் நீங்கள் அரைச்சி வச்ச மஞ்சளை தடவும் போது வராகி அன்னையுடைய மந்திரத்தை சொல்லலாம், துர்க்கையம்மனுடைய மந்திரத்தை சொல்லலாம், காளியம்மனுடைய மந்திரத்தை சொல்லலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அவங்களுடைய மந்திரத்தை, அம்மனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். நான் ஒரு 2 மந்திரம் கொடுக்குறேன், அதையுமே நீங்கள் சொல்லலாம். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத் அப்படின்னு இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். அடுத்து வர மந்திரம் ரொம்ப ரொம்பவும் சக்தி வாய்ந்த மந்திரங்க. இந்த மந்திரத்தையும் சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் இந்த மந்திரத்தையும் சொல்லிக்கொண்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கையில் வச்சிருக்கிற மஞ்சளை வேப்ப மரம் கிடைச்சா வேப்ப மரத்தில், இல்லைன்னா அரச மரத்துலேயும் இந்த மஞ்சளை தடவுங்க. தடவும் போது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி கொண்டே தடவி முடிச்சிட்டு உங்கள் என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையோ அதை கண்டிப்பாக அந்த மரத்தை தொட்டு வணங்கி கேளுங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு கொடுத்தே தீரும். அது மட்டும் கிடையாதுங்க, பெண்களை துரத்தும் துரதுஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. டெய்லியுமே மஞ்சள் பூசி நம்ம குளிக்கணும். இப்படி குளிக்கும்போது தரித்திரம் என்பதே நம்ம பக்கம் கூட வராதுங்க. அது அதிர்ஷ்டம் நிறைந்த பெண்ணாக நம்ம எப்பொழுதும் இருப்போம். அதனால் இதை வந்து தவறாமல் பண்ணுங்கள். இன்றைய நாளில் வந்து நீங்கள் சக்தி வாய்ந்த அரச மரத்திற்கோ இல்லை வேப்ப மரத்திற்கோ நீங்கள் மஞ்சள் சாற்றிட்டீங்க இல்லையா, உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. இதை வந்து எப்போ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் நீங்கள் இதை பண்ணணும். 6லேருந்து ஒரு 8-9 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க.
ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு மூடியிலுமே நீங்கள் குங்குமத்தை தடவிக்கோங்க. இப்படி தடவும் போது துர்க்கை அம்மனுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மந்திரத்தை ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள். அப்படி சொல்ல முடியாதவங்க ஒரு 21 முறை, இல்லைன்னா 27, இல்லைன்னா 54 முறை சொல்லுங்கள். ஓம் காத்தியாய நாய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கி பிரஜோதயாத் அப்படின்னு இந்த மந்திரத்தை அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்துலையும் நீங்கள் குங்குமத்தை தடவுறீங்க பாருங்கள். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இப்படி சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டு வாசலில் கொஞ்சம் தண்ணியில் மஞ்சள் கலந்து வேப்பிலையால் வீடு முழுக்கையும் தெளிக்கலாம், வாசல்லையும் தெளிச்சிடுங்க. இன்று இரவுக்குள்ளே இந்த ஒரு வழிபாடு நீங்கள் பண்ணிவிடுங்க. மாலை 8-9 மணிக்குள்ளே, எப்போதும் நம்ம 6 மணிக்குள்ளே விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அதுக்குள்ளேயே வீட்டு வாசலுக்கு வெளியில் மஞ்சள் தண்ணீரால் தெளிச்சிட்டு வேப்பிலையால் மஞ்சள் தண்ணீரை வச்சு தெளிக்கணும். தெளிச்சிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை நிலைவாசலுக்கு வெளியில் நம்ம ரெண்டு பக்கமும் வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் எப்போதும் மாலை நேரத்தில் ஒரு தீபம் கண்டிப்பாக ஏற்றுவோம் இல்லையா, அந்த தீபத்தை ஏற்றி வச்சுடுங்க. இவ்வளோதாங்க. மற்றபடி நீங்கள் வந்து பூஜை ரூமில் எப்பொழுதுமே காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிருப்போம். வெள்ளிக்கிழமைன்றனால தூப தீப ஆராதனை எல்லாம் காட்டுவோம் இல்லையா, அது கூடவே இப்போ நான் சொன்ன வழிபாடும் பண்ணுங்கள். இது செய்வதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கிற அனைத்து கெடுதல்களும் நீங்கும்.
இதை
அதே போல் இல்லறத்திலும் வியாபாரத்திலும் நன்மை பெருகி செல்வம் வந்து உங்களுக்கு சேர தொடங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும், வருமானம் பெருகும், நீங்கள் நினைத்தது நடக்கும். அதனால் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த வழிபாடை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.